தமிழகத்தை ஆளும் இந்த திராவிட மாடல் அரசுகள் தமிழர்களை குடிக்க வைத்து டாஸ்மாக் மூலம் பல ஆயிரம் கோடிகளை கொள்ளை அடித்து ஊழல் செய்த இவர்கள் கள் இறக்கினால் அவர்கள் தொழில் பாதிக்கப்படும் என்று கள் இறக்குவதை தடை விதித்தனர். இதை எதிர்த்து கள் இறக்கும் மக்கள் எத்தனையோ முறை அரசாங்கத்திடம் கள் இறக்க அனுமதி வேண்டி முறையிட்டு போராட்டம் நடத்தினர். என்றாலும் இந்த திராவிட மாடல் அரசு அவர்கள் கோரிக்கைக்கு செவிசார்க்கவில்லை. இந்நிலையில் தமிழ் மண் சார்ந்த அனைத்து பிரச்சினைகளுக்கும் முன்னின்று குரல் கொடுத்து போராட்டம் நடத்தும் சீமான் சென்ற மாதம் கள் எங்கள் உணவு என்று அறிவித்து கள் இறக்கும் போராட்டம் நடத்தினார் சீமான். அப்போராட்டத்தில் தானே பனைமரம் ஏறி கள் இறக்கி காட்டினார். இது பெரிய அளவில் ஆதரவை ஏற்படுத்தியது. சீமானின் கருத்தியலை ஏற்க முடியாத சில அற்ப பதறுகள் அவர் மரம் ஏறியதை அற்பமாக விமர்சனம் செய்தது. அவர் ஜாதி அரசியலே முன்னெடுக்கிறார் என்றும் விமர்சனம் செய்தது. என்றாலும் உலகத் தமிழர்களிடையே சீமானின் இந்த போராட்டம் கவனத்தை திருப்பி கள் இறக்க வேண்டும் என்று ஆதரவு பெருகியது. அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக தற்போது தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் நடத்தும் கள் விடுதலை மாநாடு சீமானுடன் 1000 பனையேறிகள். நாள் ஜூலை 27, 2025. நேரம் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம் சமயபுரம், சக்தி நகர், பனந்தோப்பு, திருச்சி. பனையேறிகளுக்கு சாதிய அடையாளம் பூசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பல்வேறு குடிகளை சார்ந்த 1000 பனையேறிகள் ஒன்று திரண்டு பனையேறிகள் தங்கள் தளவாடங்களுடன் பிரம்மாண்ட அணிவகுப்பு நடத்த உள்ளார்கள். இந்நிகழ்வில் அனைத்து தாய்தமிழ் உறவுகளும் பெரும் திரளாக கலந்து கொள்வோம் என்று அழைப்பு விடுக்கிறது அரசியல் புரட்சி வலையொளி. நாம் தமிழர் கட்சிக்கு என்று ஒரு ஊடகம் இல்லை, எனவே நாமே ஊடகம் என்ற அடிப்படையில் இயங்கும் அரசியல் புரட்சி வலையொலிக்காக நான் மகேஸ்வரி. இதுவரை அரசியல் புரட்சி வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.